Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு evening snacks வெறும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு முட்டை எடுத்துக்கோங்க. மூணு முட்டை உடச்சி சேர்த்துட்டு இது நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கணும். எலக்ட்ரானிக் பீட்டர் இருந்ததுன்னா அதையே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நார்மலாக விஸ்க்கு வச்சு பீட் பண்ணுறேன். அதில் ஒரு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கைவிடாமல் பீட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் முட்டை நல்லா வந்து வேகும்போது சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் எலக்ட்ரானிக் பீட்டர்னால் அவ்வளோ டைம் எடுக்காது. ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா ஸ்பீடாக பீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா கலர் மாதிரி நல்லா மேலே வந்து நல்லா நிறையா வரணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷம் பீட் பண்ணதும் இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பொடியாக்கியும் சேர்க்கலாம், அப்படியும் சேர்க்கலாம். நான் வந்து அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக்கி சேர்த்திங்கன்னா நீங்கள் கப்பில் அரை கப் அளவு மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சி அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா நம்ம திரும்பவும் ரெண்டு நிமிஷம் ஹை ஸ்பீட்லேயே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா டைம் கொடுத்து பீட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாகவும் வரும். பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாதிரி சர்க்கரை கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதே இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் கோதுமை மாவு மொத்தமாக சேர்த்துடாமல் ஃபஸ்ட்டு ஒரு பாதி அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டேரெக்ஷன்லேயே நல்லா அந்த மாதிரி மெதுவாக கலந்து விட்டுட்டு கட்டி இல்லாமல் ஓரளவு நல்லா கலந்ததும் அதுக்கப்புறமா இன்னொரு அரைக்கப் அளவு மாவு சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கட்டி கட்டி ஆகிடும், மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் ஒரு பாதி பாதியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். முட்டை ஃப்ளேவர் பிடிக்காத பசங்களுக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதில் வந்துட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இல்லை வெனிலா ஃப்ளேவருக்காக கொஞ்சம் வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா கலந்த மாவில் ஒரு கால் கப் அளவுக்கு ரொம்ப புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரே டைரக்ஷனில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மாவு வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் அண்ட் சில்கியாக இருக்கணும். பார்த்தாலே தெரியும், கட்டி கட்டியாக இல்லாமல் பொறுமையாக அந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சு எடுக்கிறதுக்காக நல்ல ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லைனா இரும்பு பாத்திரமாக எடுத்துக்கலாம். இதில் நல்லா அடியில் வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. நான்ஸ்டிக் பேனுன்றதுனால நான் நார்மலாக அடியில் எண்ணெய் மட்டும் தடவி இருக்கேன், எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இதே நீங்கள் இரும்பு பாத்திரம்னா எடுத்திருந்தீங்கன்னா பட்டர் பேப்பர் அடியில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நடுவில் ஒரு கிளாஸ் இல்லைனா பவுலை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கலந்து எடுத்த மாவை சுற்றிலும் இந்த மாதிரி ஒன்று போல் வர மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நடுவில் கிளாஸ் பவுல் எதுவும் வைக்காமல் நீங்கள் மாவு ஊற்றுனீங்கன்னா நடுவில் வந்து சீக்கிரமாக வெந்துடும். சுற்றி வேகிறதுக்குள்ளே நடுவில் ரொம்ப வந்து கலர் மாதிரி டேஸ்ட் மாறிடும். அதனால் இந்த மாதிரி நடுவில் ஒரு பவுல் கிளாஸ் எதாவது வச்சுட்டிங்கன்னா சுற்றி ஒன்று போல் உங்களுக்கு டைம் கொடுத்து வேக வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். மேலே கொஞ்சம் நட்ஸு தூவிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான நட்ஸு நீங்கள் எது வேணாலும் தூவிக்கலாம். இப்படி நம்ம டேரெக்டாக வேக வைக்க போதில் இந்த மாதிரி ஒரு பழைய தோசைக்கல் எதாக இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே அந்த பேனை வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சதுக்கப்புறமா லேசாக சூடானதுமே லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுங்க. இதை மூடி வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். மேலே தொட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்ததுன்னா நீங்கள் எடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. இந்த கிளாஸை எடுத்திங்கன்னா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். அதுக்கப்புறமா இதை நம்ம கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிம்பிளான ஈஸியான ஈவினிங் snacks ஆக இருக்கும். கடையில் நம்ம ஏதோ ஒன்று வாங்கி தரதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.